Praise the Lord. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவ சமூகத்திலிருந்து உங்கள் அனைவரையும் இந்த செய்திக்குள்ளாக அன்போடு வாழ்த்தி வரவேற்பது பாஸ்டர் டேனியல் ராஜ் ஆகிய நானும், பாஸ்டர் ஷீலா டேனியலும், பாஸ்டர் கிறிஸ்டி ஒலிவியா, அருமையான எங்களுடைய பிள்ளைகள் அலன் பிரைட் பிராங்க்லி சார்பிலே இந்த செய்திக்குள்ளாக வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் வேதத்திலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு காரியம், நம்முடைய பலிபீடமாகிய இந்த உள்ளத்திலே அக்கினி தொடர்ந்து பற்றி எரிய வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்ற பொழுது லேவியராகமம் 6வது அதிகாரம் வசனம் 12, 13 பார்க்கின்ற பொழுது, பலிபீடத்தின் மேல் இருக்கிற அக்கினி அவியாமல் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஆசாரியன் காலைதோறும் அதன் மேல் எரியும்படி கட்டைகளை போட்டு அதன் மேல் சர்வாங்க தகன பலியை வரிசையாக வைத்து அதன் மேல் சமாதான பலிகளின் கொழுப்பையும் போட்டு தகனிக்க கடவன். பலிபீடத்தின் மேல் அக்கினி எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும், அது ஒரு பொழுதும் அவிந்து போகலாகாது. பாருங்க, லேவியராகமம் 6வது அதிகாரம் வசனம் 12 13 பலிபீடத்தின் மேல் அக்கினி எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அது என்ன செய்யக்கூடாக்க ஒருபோதும் அவிந்து போகாமல் இருக்க வேண்டுமா. ஹல்லேலூயா. பாருங்க, தேவன் எப்படியாக மோசேக்கு கட்டளை கொடுத்தார் பாருங்க. பலிபீடம் கர்த்தரை அங்கே தேவனுக்கு தேவையான ஆண்டவர் நுகர்ந்து அவர் அந்த அவருக்கு முகரக்கூடிய சமாதான பலிகள், அதே போல சர்வாங்க தகன பலிகள், இந்த பலிகளின் மத்தியில் ஆண்டவர் இறங்கி வருகிறார். பலியை செலுத்துகின்ற பொழுது வந்து உடன்படிக்கை செய்யக்கூடியவராக இருக்கிற தேவன். அதனால் தான் பலிபீடத்திலே அக்கினி எரிய வேண்டும் என்றால் ஆசாரியன் மிக மிக கவனமாக அசதியாராமல் ஜாக்கிரதையாக இருந்து என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த கட்டைகளை போட்டுக்கொண்டே இருக்க வேண்டுமா. எரியக்கூடிய கட்டைகளை போட்டுக்கொண்டே இருக்கின்ற பொழுதுதான் அந்த அக்கினி தொடர்ந்து பற்றி எரியும். ஹல்லேலூயா. இப்ப மிக மிக முக்கியம் பாருங்க, உலகத்துல பார்க்கிறோம், காட்டுகள்ல தீ எரிந்து கொண்டே இருக்கிறது. அந்த தீ பாருங்க, சில எரிந்த உடனே சில நாட்களை அந்த அணைந்து விடும். புரியுங்களா? தொடர்ந்து எரிந்து கொண்டே இருந்தா கரிமில வாயு மற்ற அது ஏன்னா சுவாசத்துக்கு நம்ம சுவாசிப்பதற்கு பிரச்சனையை கொடுக்கும். அது நிறைய பார்த்தீங்கன்னாக்கா ஹேஸ் வரும், வெளிச்சம் நன்றாக பார்க்க முடியாது. அது நிறைய பார்த்தீங்கன்னாக்கா சுற்றுப்புறத்திற்கு அது கேடு உண்டாக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இங்கே தேவன் சொல்லக்கூடிய ஒரு அக்கினி என்னன்னாக்கா, பரிசுத்த என்றைக்கு அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டோமோ தேவன் நம் உள்ளத்தில் ஒரு பரிசுத்த ஆவி போட்டிருக்கிறார், ஒரு அக்கினி போட்டிருக்கிறார். ஏனென்றால் நம்முடைய வருகை வரை, கர்த்தருடைய வருகை வரை, இல்லைய நம்முடைய இந்த பூமியில் இருக்கின்ற நாட்கள் வரை நாம் என்னன்னா நம்முடைய பலிபீடத்தில் இருக்கிற அந்த அபிஷேகம் அப்படியே அனல் மூட்டி எழுப்பி கொண்டிருந்தா தான் பிசாசுகளோ அந்தகார வல்லமைகளோ சாத்தான் கிரியைகளோ நம்ம அணுகாதபடி அனலாய் நாம் இருந்து கர்த்தருக்காக நம்ம எழும்பி பிரகாசிக்கக்கூடிய ஒரு கலங்கரை விளக்கமாக நம்ம பூமியிலே திகழ முடியும். ஹல்லேலூயா. அதனால் தான் பூமியில பாருங்க, எங்கெங்க நெருப்பு எரிகிறதோ அந்த நெருப்பெல்லாம் அணைந்து போகக்கூடிய ஒரு நெருப்பு. ஆனால் தேவன் இன்றைக்கு உங்க உள்ளத்தில் ஒரு நெருப்பை போட விரும்புகிறார். அந்த பரிசுத்த ஆவியோட அபிஷேகம். அந்த அபிஷேகம் என்னன்னாக்கா நீங்க பற்றி எரிய வேண்டும் என்று தேவன் பிரியப்படுகிறார். ஹல்லேலூயா. தேவன் போடக்கூடிய இந்த அக்கினி அவிந்து போகக்கூடிய அக்கினி அல்ல. இது தொடர்ந்து வருகை பரியந்தம் என்ன செய்யணாக்கா இந்த அக்கினி நமக்கு என்னை பற்றி எரிந்து கொண்டே இருந்தா தான் சகல பாவங்கள், சகல வந்து பார்த்தீங்கன்னா ஆவிக்குரிய வந்து தேவனை மகிமைப்படுத்தாத வார்த்தைகள், எதை வந்து பார்த்தீங்கன்னாக்க பிசாசின் கிரியைகள், அந்தகார வல்லமைகள் எல்லாம் நம்மை தாக்காதபடி இந்த பரிசுத்த அக்கினி நமக்குள்ளே பற்றி எரிய வேண்டும் என்று தேவன் போடுகிறார். ஹல்லேலூயா. அதனால் தான் பலிபீடத்தின் மேல் எப்பொழுதும் அக்கினி அதில் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அது அவியாமல் பார்க்க வேண்டும். அக்கினி போடுவது கர்த்தருடைய அவருடைய வேலை. ஆனால் அக்கினி அவியாமல் பார்த்து கொள்ளக்கூடியது நம்முடைய வேலை. ஹல்லேலூயா. ஆண்டவர் தாகம் உள்ளவர்கள் தண்ணீரை ஊற்றுகிறார். யார் யார் அபிஷேகத்தோடு வல்லமையோடு எழும்பி பிரகாசிக்க விரும்புறீங்களோ எல்லாருமே ஆண்டவர் அபிஷேகத்தை போடுகிறார். அன்றைக்கு பெந்தகோஸ்தே அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்திலே மேல்வீட்டறையிலே இருந்த 120 அப்போஸ்தலர்கள் மேல் அப்படியே ஆண்டவர் அக்கினி போட்டார். பரிசுத்த ஆவி அபிஷேகத்தை ஊற்றினார். அது பற்றி எரிந்ததினால் தான் அன்றைக்கு உலகம் முழுவதும் கிறிஸ்தவம் பரவியது, சபைகள் உருவானது. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்குள் ஒரு அபிஷேகத்தை போட விரும்புகிறார், அக்கினியை போட விரும்புகிறார். அசதியா இருந்து விடாதீங்க. இந்த இது நீங்க ஏன்னா அசதியா ஜாக்கிரதை இல்லாமல் இருந்து விடாதீங்க. அசதியா இராமல் ஜாக்கிரதையாக இருங்கள், என ஆவியிலே அனலாயிருங்கள் என்று நம்ம பார்த்தோம். ஹல்லேலூயா. ரோமர் 12வது அதிகாரம் வசனம் 11. இன்றைக்கும் பலிபீடத்தின் மேல் அக்கினி தொடர்ந்து பற்றி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அது அவியாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுது உங்களுக்கும் அது நீங்க எழும்பி பிரகாசிப்பீங்க, உங்க குடும்பத்திற்கு ஆசீர்வாதம், சபைக்கு ஆசீர்வாதம், தேசத்திற்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் உங்களை எடுத்து பயன்படுத்துவார். பரிசுத்த ஆவியானவர் உங்களை தொடர்ந்து என்ன அக்கினி ஜுவாலையாக எடுத்து பயன்படுத்துவார்.